வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் மத்தியான வணக்கங்க. இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா கம்பங்கூழுன்னு சொல்லுவோம். ஒரு சில சைடில் பார்த்தீங்கன்னா கேப்பங்கூழுன்னு சொல்லுவாங்க. நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எங்கள் அம்மா வீட்டுக்கு தான் போனேன். எங்கள் அம்மா வீட்டுக்கு போனாவே எங்கள் அம்மா எப்போவுமே இந்த கூழ் காசி வச்சுருந்தாங்கன்னா ஒரு பாக்ஸில் போட்டு கொடுத்துடுவாங்க. நானுமே அதை எடுத்துகிட்டு வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் 2-3 நாள் ஆனாலும் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட யூஸ் பண்ணிக்குவேன். இது எப்படி செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கம்புன்னு சொல்கிறீங்க இல்லைங்களா, அந்த கம்பு கேப்போன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அதை வந்து தண்ணியில் கொட்டி நல்லா ஊற வச்சு கல் இல்லாமல் க்ளீன் பண்ணி கழுவி எடுத்துட்டு உடச்சி வச்சுக்கணுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ராகி மாவு, அதாங்க இந்த கேழ்வரகு மாவுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாவும் இந்த மாவும் சரி பாதியாக கொட்டி தண்ணி விட்டு ஒரு நாள் முன்னவே நல்லா கரைச்சி வச்சிடணுங்க. இந்த தோசை மாவு இட்லி மாவெல்லாம் ஒரு நாள் முன்னவே அரைச்சி புளிக்கிறதுக்கோசரம் கரைச்சி வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி இதையுமே ஒரு நாள் முன்னவே கரைச்சி வைக்கணும், புளிப்பு வரணுன்றதுக்கோசரம். மறுநாள் பார்த்திங்கன்னா தேவையான அளவு ஒரு பாத்திரத்தில் சுடு தண்ணி எடுத்துக்கிட்டு நல்லா கொதிக்க வைக்கணுங்க. கொதிக்கிற தண்ணியில் வந்து சிம்மில் தான் செய்யணும். இது தண்ணி மாவு ஊற்றும் போது ஹையில் வச்சோம்னா மாவு ஊற்ற ஊற்ற கட்டி கட்டி ஆகிடும். அதனால் சிம்மில் வச்சு ஸ்லோவில் வச்சு நம்ம இந்த மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சி ஊற்றணுங்க. இந்த மாவை ஊற்றிக்கிட்டே கரண்டியில் வந்து நல்லா போட்டு நம்ம இப்படி கலரிட்டே இருந்தோம்னா நல்லா அது கட்டி வராமல் நல்லா கலரணுங்க. நம்ம நல்லா கலர கலர ஒரு மாதிரி சூடு ஏற ஏற கலரும் சேஞ்ச் ஆகும். இந்த கூழுமே நல்லா திக்காகிடும். திக்கானதுக்கப்புறம் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நீங்கள் அதை பிடிச்சி பார்த்தீங்கன்னா, இப்போ இது எல்லாமே நம்ம சிம்மில் வச்சு தாங்க செய்யணும். ஹையில் வச்சு செஞ்சோம்னா கட்டி கட்டி ஆகிடும், ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம ஸ்லோவில் வச்சு தான் செய்யணும் எப்போவுமே. இது திக்கானதுக்கப்புறம் அதை பிடிச்சி பார்த்தீங்கன்னா அந்த கம்பு நம்ம உடச்சி போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த கம்பு வந்து வெந்து போயிருக்கும். வெந்து போனதுமே கூழ் வெந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ணிடணும். இதை சூடாகவும் கரைச்சி குடிக்கலாம், நல்லாயிருக்கும். ஆனால் மறுநாள் ஆறி போனதுக்கப்புறம் கரைச்சி குடித்தோம்னா தான் நல்லா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இதை கையால் நல்லா போட்டு கையால் அள்ளி நல்லா தண்ணி விட்டு உப்பு போட்டு நல்லா கரைப்பாங்க கட்டி வராமல். நான் பார்த்தீங்கன்னா கரண்டியில் தான் கட்டி வராமல் உப்பு போட்டு கரைச்சிருக்கேன். இது கூட பார்த்தீங்கன்னா நம்ம மாமியார் கொடுத்தாங்க பாருங்கள் மாங்காய் ஊறுகாய். அந்த மாங்காய் ஊறுகாவை கடிச்சிட்டு தாங்க இன்றைக்கி நான் இந்த கூழவே குடிக்க போகிறேன். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதை பாருங்கள், நான் எந்த லெவலில் கரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள், டம்ளரில் ஊற்றுறேன் பாருங்கள். இந்த லெவலில் தான் நம்ம தண்ணி விட்டு கரைச்சிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கூழுக்கு வந்து இந்த மாங்காய் ஊறுகாய், அப்புறம் வந்து பச்சை மிளகா, மோர் மிளகா, இந்த பச்சை மாங்காவை உப்பு வச்சு மிளகா வச்சு நசுக்குவாங்க அந்த மாங்காய், புளி ஊறுகாய், இதெல்லாம் கூட கடிச்சிட்டு இதில் ஏதாச்சும் ஒன்று கூட கடிச்சிட்டு இந்த கூழ் குடித்தோம்னா செம்ம வேறு லெவலில் இருக்குங்க.
நம்ம பாட்டி தாத்தா, நம்ம அப்பா அம்மா, ஏன் நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் நம்ம வீட்டில் நிறைய எப்போவுமே வந்து இந்த கூழ் இருக்கும். அடிக்கடி டெய்லியுமே செய்வாங்க. எப்போவுமே இந்த கூழ் இருக்கும். நிறைய இந்த கூழை தான் நம்ம குடித்தோம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கூழ் குடிக்கணுன்னாவே கடையில் வாங்கி குடிக்க வேண்டியதாக இருக்குது. இல்லைன்னா யார் வீட்டில் செஞ்சுருக்காங்க அப்படின்னு பார்த்து குடிக்க வேண்டியதாக இருக்குது. முதல்ல சொல்லப்போனால் சிட்டியில் இருக்கிறவங்களுக்குலாம் இது கூழா அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு சிலருக்கு இது கூழ், இதுக்கு பேர் என்ன, இப்படி இப்படி ஒரு உணவு இருக்குது அப்படின்றதே நிறைய பேருக்கு தெரியல. நம்ம கிராமத்தில் இருக்கிறவங்க கண்டிப்பாக மறந்துருக்க மாட்டாங்க. அவங்க இப்போ அடிக்கடி குடிக்க முடியலனாலும் ஆனால் இப்படி ஒரு உணவு இருக்குதுன்றதை அவங்க இன்னமும் மறந்துருக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, இந்த பிபி சுகர் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து டாக்டர் வந்து இந்த கூழ் குடிக்கணுன்றதுனால, கூழ் குடிக்கணும்னு சொல்கிறதுனால இன்னும் இது அழியாமல் இருக்குது. இல்லைன்னா இது கண்டிப்பாக வந்து ரொம்ப கம்மியாயிட்டு நம்மளே வந்து கூழா அப்படின்னு கேட்குற லெவலுக்கு வந்துட்ருக்கோம். இப்போல்லாம் என்னென்னமோ வெரைட்டி வெரைட்டியாக உணவு வந்துடுச்சு. ஆனால் என்ன வெரைட்டி வெரைட்டியாக உணவு வந்தாலுமே எல்லாமே நமக்கு சைடு எஃபெக்டை தாங்க கொடுக்குது. இந்த கூழ் பார்த்திங்கன்னா நமக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே கொடுக்காது. ரொம்ப ஹெல்த்தானது. அந்த காலத்தில் நம்ம பாட்டி தாத்தாலாம், நம்ம அப்பா அம்மாலாம் இந்த மாதிரி கூழ் குடிச்சிட்டு தான் ரொம்ப நாள் வரைக்கும் ரொம்ப நல்லா ஹெல்த்தாகவே வேலை பார்த்தாங்க. நம்மளால் அந்த அளவுக்கு முடியல.